ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது சந்திரயான்-3 சேட்டலைட். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ. இது வரைக்கும் 3 சேட்டலைட்டை நம்ம நிலவுக்கு அமைச்சிருக்கோம். 2023ஆம் வருடம் சந்திரயான்-3யை நம்ம நிலவோட தென் துருவத்தில் லான்ச் பண்ணியிருந்தோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. அதனுடைய முக்கிய நோக்கமே நிலவோட மேற்பரப்பு ஆராய்ச்சி செய்து அதை நம்மளுடைய இந்தியாவுக்கு அனுப்புறதுக்காக நம்ம அமைச்சிருந்தோம். நீங்கள் மேலே சுற்றிட்டு இருக்கிறது சேட்டலைட், கீழே சின்னதாக ஒரு வண்டி மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் ரோவர். அதுதான் நிலவோட மேற்பரப்பில் இறங்கி ஆராய்ச்சி செஞ்சு தகவல்களை நம்ம பூமிக்கு அனுப்புவோம். இந்த சேட்டலைட்டை மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனது வந்து பார்த்திங்கன்னா இந்த PSLV rocket தாங்க. இது சோலார் பேனல் எப்படி மேலே கோள்கள் சுற்றிட்டு இருக்குன்றதை இங்கே வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வீண் கற்கள் எத்தனை கற்கள் விழுந்திருக்கோ அதனுடைய ஒரு 3 கற்கள் வந்து பள்ளி மாணவர்கள் வந்து பார்க்குறதுக்காக லைவாக வச்சுருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பாக கிட்டே இருந்து பார்க்கலாம். இது ஜவஹர்லால் நேரு பிளானட்டோரியம், பெங்களூர். ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.